அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 29ஆம் தேதி, அதாவது 13/3/2025 ஆண்டு மார்ச் மாதம் வியாழக்கிழமை, குரு பகவானுக்கு உரிய நாள். ஸோ இந்த நாளில் சிம்ம ராசிக்காரங்க அதிகமாக மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. இப்போது நமக்கு பிடிச்ச கலர் யாராவது போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கலருக்காண்டியே அவங்கள வந்து நம்ம பார்ப்போம், அந்த கலருக்காகவே அவங்கள நமக்கு பிடிக்கவும் செய்யும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி சிம்ம ராசிக்காரங்க அந்த மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. ட்ரெஸ்ஸுலையோ இல்லை ஏதாவது ஒரு பொருட்கள் மூலயமாவோ அதை கூட வச்சுக்கிறீங்க அப்படின்னாக்க குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். இதையும் தாண்டி இன்றைக்கி உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்? எப்பவும் போல் சுத்தபத்தமாக வீட்டில் குளிச்சு முடிச்சு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு இந்த நாளை தொடங்கலாங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. தெரியலனாலையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லாட்டியும் பரவாயில்ல, குரு பகவானுடைய அனுகிரகம் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதாவது குரு பகவான் சாதகமாக இருக்கிறவங்களும் இவரை வழிபாடு செஞ்சுதான் ஆகணும், குரு பகவான் பாதகமாக இருந்தாலும் இவரை நீங்கள் வழிபாடு செஞ்சுதான் ஆகணும். புரியுதுங்களா? ஸோ இவர் பார்க்க கோடி நன்மை நான் சொல்லிட்டேன். இவரை நான் எப்படிம்மா வழிபாடு செய்யணும்? குரு பகவானுக்கு ஏதாவது மந்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இவரை நான் வழிபாடு செஞ்சேன்னா எனக்கு என்னம்மா நன்மை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நினச்சதை நிறைவேற்றி கொடுப்பார், செல்வ வளத்தை கொடுப்பார். புரியுதுங்களா? குரு பகவான் தாங்க சகலத்துக்குமே ஆதாரமாக திகழக்கூடியவர். புரியுதுங்களா? நம்மள பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் வித்தியாசமே தெரியாது. நவகிரக வரிசையில் வடக்க பார்த்து அமர்ந்திருக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அதே மாதிரி சிவ ஆலயங்களில் தெற்கு நோக்கி சின்முத்திரை காட்டி அமர்ந்திருக்கக்கூடியவர் தான் தட்சிணாமூர்த்தி. இவங்க இரண்டு பேருமே ஞானத்தை அருளக்கூடிய கடவுள்கள் தான். ஆனால் வித்தியாசத்தை உணர்ந்து நம்ம வழிபாடு செய்யணும். குறிப்பாக அவங்க அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வதன் காரணமாக பரிபூர்ண அருள் கிடைக்கும். சரிம்மா, குருவை பார்க்க எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்னு சொன்னேன், குருவுடைய பார்வை இருந்தாலே போதும் சகலமும் நமக்கு நல்லதாகவே நடக்கும்னு சொன்னேன். குறிப்பாக எல்லா தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்கிறப்போ ஒன்று லெஃப்ட் சைடோ இல்லை ரைட் சைடோ நின்று நம்ம வழிபாடு செய்வோம். ஆனால் அந்த குரு பகவான் நீங்கள் வழிபாடு செய்கிற மட்டும் நேருக்கு நேராக நின்று வழிபாடு செய்கிறது உத்தமங்க. ஏன்னா அவருடைய பார்வை நம்ம மீது படணும், அதுதான் நமக்கு பலன். அதே மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா தேவகுருவான பிரகஸ்பதி சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் பெற்று கிரகங்களில் ஒருவராக இடம் பிடிக்கிறதுனால நவகிரகங்களில் குரு பகவான் பேரை கேட்டாலே இவர்கிட்ட கஷ்டம்னு வந்து நிற்கிறவங்களுக்கு அருள்மழை பொழியக்கூடியவர் தான் குரு பகவான், யோகத்தின் கடவுள். இவரை வழிபாடு செய்யறதுனால திருமண யோகம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு, செல்வ செழிப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் கல்விக்கு, அறிவுக்கு, திருமணத்துக்கு, வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நடக்கணும்னாலையும் இவரை வந்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யணும். அதே மாதிரி யார் ஒருத்தங்க அனுதினமும் தவறாமல் குரு பகவானை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க நினைத்த காரியங்கள் கைகூடி வருங்க. சரிங்களா? இவரை எப்படி வழிபாடு செய்யணும்? ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. புரியுதுங்களா? இதை மட்டும் சொல்லுங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. இவரை பொறுத்த வரைக்கும் 108 முறை சொல்கிறதும் 1008 முறை சொல்கிறதும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மந்திரத்தை அனுதினமும் என்னால் சொல்ல முடியாதம்மா, ஏதாவது நாள் கணக்கு இருக்கான்னு கேட்குறவங்களுக்கு 40 நாட்கள். ஓகேங்களா? ஒரு 16,000 முறை ஒருத்தங்க குரு பகவானை நினச்சி ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு அந்த மந்திரத்தை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நினச்ச காரியங்கள் யார் நினச்சாலும் சரிங்க, தங்கு தடையில்லாமல் நடந்து முடியும். இவரை வழிபாடு செஞ்சால் பொன் பொருள் சேருன்னு சொல்றியம்மா, எப்படி அப்படின்னா குரு பகவானுக்கு பொன்னன் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்குங்க. காரணம் கேட்டினாக்க தங்கம் போன்று ஜொலிக்கக்கூடிய உடலை கொண்டதுனால தான் குரு பகவானுக்கு பொன்னன் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. ஸோ இப்போ சொல்லுங்க சிம்ம ராசிக்காரங்களே, இந்த நாளில் குரு பகவானை வழிபாடு செய்யாமல் உங்கள் நாள் நிறைவடையுமா? அம்மா இன்னைக்கு நான் கும்பிட்றேன், ஓகே, அப்போ இன்னைக்கு மட்டும் எனக்கு நல்லது நடக்குமா, இல்லை இனி வரக்கூடிய நாட்கள் எனக்கு நல்லது நடக்குமா? கட்டாயம் இவரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இது யாருக்கு சொல்கிறேன் பர்டிகுலராக அப்படின்னா, இது வரைக்கும் எனக்கு எதுவுமே நல்லதாகவே நடக்கலாமா, நான் வந்து கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்ருக்கேன், எனக்கு என்னதான் வழி கடவுளே, எனக்கு என்னதான் வழி அப்படின்னு திணறி நிற்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இவர் வழிபாடு மாற்றத்தை கொடுக்கும், உயர்வை தரும், வெற்றியை கொடுக்கும். இன்னும் என்னென்னலாம் இருக்கோ ஒரு மனுஷனுக்கு அதிர்ஷ்டங்கிறது இவரால் கட்டாயம் உண்டுங்க. இப்பேற்பட்ட உயர்ந்த கடவுளாக இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி குருவே சரணம், குருவே சரணம், குரு பகவானுடைய பாதம் தொட்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உங்களால் இந்த மந்திரத்தை சொல்ல முடிஞ்சா கூட இன்னைக்கு 108 முறை சொல்லுங்க. குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். நம்ம எல்லாருடைய ஆசையும் என்னங்க, உண்மையான பக்தியோட கடவுள்கிட்ட வேண்டுறப்போ தெய்வமே உன் கடைக்கண் பார்வையாவது எங்கள் மீது விழட்டுமே அப்படின்னு வேண்டுவோம். ஆனால் அந்த குரு பகவான்கிட்ட மட்டும்தான் உன்னுடைய முழு பார்வை என் மேலே விழணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மண்டிட்டு வேண்டுவோம். ஏன்னா யோகத்தின் கடவுள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். சரிங்களா? இவரை எப்படி வழிபாடு செய்யணும், இந்த நாளில் ஏன் நீங்கள் வழிபாடு செய்யணும் எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ பேசியிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த நாளுக்கான பலன்களை பார்த்தாலும் அது உங்களுடைய விருப்பங்க. நல்லதே நடக்கட்டும். சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது?
சிங்கம் மாதிரி நடை போடக்கூடிய, கோபத்தில் சிங்கம் மாதிரி கர்ஜிக்கக்கூடிய சிம்மராசிக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. இதுவே பெரிய விஷயமா. ஓகே, ஏதோ ஒன்று, நான் உழைக்க ரெடி, நான் நினச்ச காரியம் கைக்கூடி வந்துச்சுன்னா போதுமா, இதுதானே உங்களுடைய எதிர்பார்ப்பு, கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததான் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. இது சந்தோஷமான விஷயம்தான். அதே மாதிரி முக்கிய விஐபிகளுடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். இதுவும் ஹாப்பி. இதை அடுத்து ஒரு எச்சரிக்கையான விஷயம் என்ன, எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரைவதற்கும் ஒரு சில நேரங்களில் ஒரு சிலர் கடன் வாங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணும், செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். வீண் செலவா விரைய செலவா, நம்ம கையில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு செலவு வரப்போகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கனக்கச்சிதமாக நீங்கள் பயன்படுத்தணும், அவ்வளோதான். அதே மாதிரி நண்பர்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நண்பர்களால் இன்றைக்கி சிம்மத்திற்கு சாதகங்க, இதை புரிஞ்சுக்கோங்க. இதுவே உத்தியோக பணிகளில் இருக்கீங்க, அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு அது தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ, இதை தாண்டி நான் நல்லா கூலி வேலை பார்க்குறாமா, நான் குப்பை பொறுக்கிற வேலை பார்க்குறேம்மா, நான் காய்கறி வியாபாரம் பார்க்குறேன், நான் சின்னதாக மளிகை கடை வச்சுருக்கிறேன், ஒரு இட்லி கடை வச்சுருக்கேன், ஹோட்டல் வச்சுருக்கேன், பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறேன். அட தெய்வங்களே, நீங்கள் யாராக வேணால் இருங்க, என்ன தொழில் வேணால் செய்யுங்க, தப்பே கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு எல்லார்கிட்டையுமே ஆதரவு உண்டு. இதுவே அரசு அதிகாரியாக இருக்கீங்கனாக்கா மேல் அதிகாரிங்கிட்ட ஆதரவு இருக்கும். இது தனியார் துறையில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட உங்களுக்கு ஆதரவு உண்டு. உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரத்தை அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி சக ஊழியர்கள்கிட்டையும் உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயர்வுக்கு போகும். ஏன்னா மேல் அதிகாரியும் உங்களுக்கு பாராட்டுறாங்க, உங்களுக்கு ஆதரவாக நடந்துக்கிறாங்க அப்படின்னாக்க மற்றவங்களுக்கு கொஞ்சம் பொறாமையும் இருக்கும். அந்த விஷயங்களில் கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களை ஒருத்தவங்க தூக்கி பேசுகிறாங்க அப்படின்னாவே அவங்கக்கிட்ட ஆபத்து இருக்குங்கிறத சிம்மராசி உணர்ந்துக்கணும். அது மாதிரி சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் பார்க்குறீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, ஓகேங்களா? வியாபாரம் விற்பனை இது எல்லாருக்கும் பொருத்தமாகுங்க. லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். வருமானத்துக்கு ஒரு குறையும் இல்லை. எல்லாமே நல்லா இருக்கிற நேரத்தில் தான் நம்மளை பற்றி பொல்லாங்க பேசுவாங்க. அது சொந்த பந்தமோ அக்கம் பக்கமோ கூட வேலை பார்க்குறவங்களா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நமக்கு ஒரு நல்லது நடக்கிறப்போ நாலு வாய் நாலு விதமாக பேச தான் செய்யும். அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு உங்களுடைய மன நிம்மதியை இழக்க வைக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்படியே ஒருத்தவங்க பேசினாலும் அவங்க பேசுறதுனால நம்ம அப்படி ஆகிட போகிறதில்ல. ஸோ அதை காதில் வாங்கிக்காதீங்க, மனசுக்கு கொண்டு போகாதீங்க, மூளையில் போட்டு கசக்காதீங்க, ஃப்ரீயாக விட்டுடுங்க. அது மாதிரி கூட்டு தொழில் பார்க்குறவங்க நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை அடைய முடியும். அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் நிதானத்தோடு செயல்படுங்க. ஒரு சில விஷயங்கள் உங்களை வந்து அவசரப்படுத்தும், அதில் உஷாராக இருங்க. அது மாதிரி ஒப்பந்ததாரர்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும்.
நியாயத்துக்கு புறம்பா இன்னைக்கு நீங்கள் மாற்றமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கே தெரியாது. அப்புறம் நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா யோசித்து பயன் கிடையாது. ஸோ இதனால் என்ன செய்கிறதா இருந்தாலும் சரிங்க, என்ன பேசுகிறதா இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி இல்லை பல வாட்டி யோசிச்சுக்கோங்க. இதுவே அரசியல் துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா எதிர்கட்சிக்காரங்கிட்ட கூட உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி சிம்மராசி சேர்ந்தவங்க உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் வரன் பார்த்துட்டு இருந்தீங்களா, அந்த திருமணம் கைகூடி வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரி உங்களுடைய ரசனைக்கு ஏற்ப அதிர்ஷ்டம் அமையும். வருமானம் உயரும். அதே நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகளுடைய விளையாட்டுத்தனத்தினால சின்ன சின்ன காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இன்றைக்கி வேலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக இருக்குங்க. சோர்வை உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களில் உங்களுடைய அனுபவ அறிவு பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாக்கா அது ஆல்ரெடி நமக்கு நடந்திருக்கு அப்படின்னா யோசிங்க. அப்போ எப்படி வந்துட்டு நமக்கு பிரச்சனை வந்துச்சு, இப்போ வந்து திரும்பவும் நம்ம இதை பண்ணோம்னாக்கா நமக்கு திரும்ப பிரச்சனை வருமா, அந்த மாதிரி யோசனை பண்ணிங்க அப்படின்னாக்கா முன்னாடி நடந்த ஒரு கஷ்டம் வந்து இப்போ வந்து வராது. அதே மாதிரி யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குறீங்கனாக்கா அதை வந்து யோசிச்சுக்கோங்க. ஏன்னா வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதை நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டியிருக்கும். இந்த சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சொன்ன வாக்கு மாற மாட்டீங்க. அதுக்காக நிறைய இடங்களில் மாட்டிட்டு கஷ்டப்பட்டிருக்கீங்க. இதனால யோசிச்சுக்கோங்க. அது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பனிப்போர் நீங்க போகுது. திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றி ஏற்படுத்தும். மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பழைய பிரச்சனைக்கு குடும்பத்தோடு உட்காந்து பேசி அதுக்கு ஒரு முடிவு கட்டுவீங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். விஐபிகளுடைய நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டு. உத்தியோகம் சிறப்பாக இருக்குங்க. வரவு செலவை பொறுத்த வரைக்கும் விரயத்துக்கு ஏற்ற வரவு கட்டாயம் உண்டு. வீடு மாற்றம் பற்றின சிந்தனை இன்னைக்கு வந்து மேலோங்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு இன்னைக்கு பாதிப்பு இருக்காது. வாகன பராமரிப்பு செலவுகளால் கொஞ்சம் உங்களுக்கு வருத்தம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நாளில் புதிய கலைகளில் ஆர்வம் உண்டாகும். நண்பர்களை பற்றின புரிதல் அதிகமாகும். பழக்க வழக்கங்களை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திப்பீங்க. வாக்கு விவாதங்களை மட்டும் குறைச்சிக்கோங்க. மேலும் இந்த நாளில் மற்றவங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்க. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. சிந்தனை போக்கில் கவனம் தேவை. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. அடுத்ததாக குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய நாளுங்க. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஏனோ தானோன்னு இருந்த அந்த குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறுவதனால குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய ஒத்துழைப்பும் இன்னைக்கு உங்களுக்கு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கையும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பகவானுடைய அமைப்புங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும்.
லாபத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா பணியிடச் சூழல் இன்னைக்கு சாதகம் தாங்க. உங்களை எப்படியாச்சும் ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி விடணும்னு வேலை பார்த்தவங்க கூட இன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அடுத்தான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் முன்னாடி சொன்னதாங்க, யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. உங்களுடைய வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளுங்க. படிப்பில் ஆர்வம் கூடும். உங்களுடைய அறிவு திறமையினால் டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டுகளையும் பெறுவீங்க. அடுத்ததான் விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல விளைச்சல் இருக்குங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு சாதகம் தாங்க. ஒரு சில விஷயங்களில் மட்டும் கவனம் இருந்தால் போதும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க அடர் நீல நிறம். அதாவது சிம்ம ராசிக்கு இந்த நிறங்க. ஆனால் குரு பகவானுக்கு உரிய நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இந்த இரண்டு நிறத்தையும் இன்னைக்கு அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இந்த மூன்றும் சேர்ந்தது தான் பொதுப்படியாக சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதில் ஃபர்ஸ்ட் மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் ஆர்வம் கூடும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளுங்க. இப்போ கையில் ஒரு வேலையை எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதை பற்றி மட்டுமே உங்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் இருக்கணும். வேறு எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்காதீங்க. மேலும் இந்த நாளில் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். தெய்வ பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுதுங்க. மேலும் நீ எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். நினச்சதை சாதிக்க போறீங்க. நெருக்கடிகள் நீங்குது. உங்களை வாட்டி வதைத்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. கோயில் வழிபாட்டில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஒரு வரியில சொன்னாக்க வாதங்களை தவிர்த்துட்டு உங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் செலுத்துங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். இன்னைக்கு நாள் சாதகமாக இருந்தாலும் எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகளை புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு புதிய முயற்சிகள் எதுவும் வேணாம். அதே சமயத்தில் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த விட கூடுதல் வருமானம் கிடைக்கும். மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப பெரியவர்களால் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள் தாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு பிடிப்பு இருக்கும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக வளம் வர போகிறீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்கணக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ சம்மந்தப்பட்ட கேள்விகள் இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எந்த கேள்விகளாக இருந்தாலும் சரியா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே தெய்வத்துடைய அனுகிரகத்தினால நல்ல நாளாகவே அமைய வாழ்த்துக்கள்ங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி.